ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா பசலைக்கீரை தான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீட்டில், பாட்டி வீட்டில் பசலைக்கீரை நிறைய கீரை வந்திருக்குது. அதுக்காக இந்த கீரைல பறிச்சுட்டு போய் கிடையலாங்கிறதுக்காக கீரை பிடுங்க வந்திருக்கோம். பாருங்க, எல்லாரும் கீரை பிடுங்குறாங்க. இங்கே ஒரு பாட்டி பிடுங்குறாங்க, அங்கே ஒரு பாட்டி பிடுங்குறாங்க, இங்கே என் பையன், இங்கே இந்த ஸ்கூல் போய் இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்ட்டு இவங்களும் வந்திருக்காப்புல கீரை பிடுங்கிறதுக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டில் பசலைக்கீரை பாசிப்பருப்பு கடையில் தான். எல்லாரும் சாப்பிட வாங்க மறக்காம. எங்க இருக்கு? அதுக்குள்ள இருக்குதா? நீ இங்க வா, நான் பிடிங்கிறேன், இங்க வா. என் பையனை பாருங்க, அதுக்குள்ள இருக்குதுமா, வாமா போய் போடுங்களாங்கிறான். உங்க ஊர்ல பசலைக்கீரை இருக்குதா? பசலைக்கீரை வச்சு நீங்க என்ன செய்வீங்கிறத மறக்காம என்கிட்ட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கு இந்த வெயிலுக்கு. பசலைக்கீரை ரொம்ப நல்லாவே இருக்கும். பாருங்க, நல்லா எலுமிச்சை மரம்லாம் வச்சு வளர்த்துருக்காங்க அவங்க வீட்டுல பாட்டி. இந்த வீட்டுல பாட்டி தாத்தா ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்க பையனுமே, அவங்க பையன் இறந்துட்டாப்புல, பொண்ணு மட்டும் தான் இருக்காப்புல. இங்க பாருங்க மாதுளை, மாதுளை எப்படி காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல? அதான் பிஞ்சு வச்சிருக்கு. அப்புறம் முருங்கை மரம், முருங்கை மரம் எங்க வீட்டில் ரொம்ப நிறையவே இருக்குது. இந்த பாருங்க, இந்த பூ பேர் என்ன பேருன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பூ பேர் என்னன்னு தெரியல எனக்கு. இந்த பூ நிறைய இருக்கு. அப்புறம் பாருங்க, இது சீத்தாப்பழம் தானே? சீத்தாப்பழம் எவ்வளவு காய் வச்சிருக்கு பாருங்களேன். பாருங்க, பாப்பாவுக்கு இந்த பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குதான். ஆனா எல்லாமே காய், ஒண்ணு கூட பழமாகல, எல்லாமே காயா இருக்கு. பழுத்தா தானே சாப்பிடலாமே. பாருங்க, அப்படியே மரம் ஃபுல்லா காய் தான். பாத்தீங்களா, காய் நிறைய வச்சிருக்கு. இதை பாருங்க, ஏற்கனவே குருவி ஊனோ குருவியோ அண்டலோ தெரியல, குடஞ்சி சாப்பிட்டுருக்கு. இதை பாருங்க, எல்லாம் காய் தான் நிறைய வச்சிருக்கு. நான் பழுக்க ஆரம்பிக்கல. அவருக்கு மேல எல்லாமே எங்க பார்த்தாலுமே காய் தான். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்க, காய் அவ்வளவு காய். பாருங்களேன், பெரிய நெல்லிக்காய் மரம். இங்கேயும் ஒரு மாதுளை செடி இருக்கு. காய் வந்து இதுல வந்து பிஞ்சு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கு காய். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன். பாருங்க, அது மாதிரி இங்கே பாருங்க, சந்தன முல்லை பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? யாருக்கெல்லாம் சந்தன முல்லை பிடிக்கும் வாங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பறிச்சு தரேன். ஆனால் என்ன, இதை வச்சா தலை ரொம்ப வலிக்கும், அது ஒன்று தான். மரம் பார்த்தீங்களா, முருங்கை மரம். இந்த பாட்டி வீட்டு நிறைய முருங்கை மரம்லாம் இருக்கு. நிறைய மரம் செடி கொடின்னு வீட்டை சுற்றி நல்லா இயற்கையாக நல்லா மரம் செடியெல்லாம் வளர்த்து இயற்கையான காற்று சுவாசிக்கிறாங்க. என்னதான் நம்ம சிட்டியில் இருந்தாலுமே இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிற வாழ்க்கை வாழ்க்கையே தான். தூய்மையான காற்று, நல்ல சாப்பாடு, வயல்வெளி, தண்ணி, இப்படி ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
உங்க வீடு இதுதான், சின்ன வீடு. முடிஞ்சா போதுமா? பாருங்க, ரோஸ் செடி, ரோஸ் செடி வச்சிருக்காங்க. அடுத்து கொய்யாப்பழ மரம், கொய்யா மரம், கொய்யா கிழமை பிஞ்சு வச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. வாங்க பாருங்க, வெத்தலை கொடி. வெத்தலை பாருங்க, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நல்லா இருக்குல்ல? நமக்கு வெத்தலை பாக்கு போற பழக்கம் கிடையாது. பாருங்க, வெத்தலை நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. பாருங்க, பாட்டி வெத்தலை பிடுங்குறாங்க. இந்த சைடு பாப்பாவும் வெத்தலை பிடுங்குறத பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சைடு பார்த்தா மாடு, மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு, சோளம் போட்டிருக்கிறாங்க. இந்த சைடு கோழி வீடு. வீடியோ எடுத்து காட்டுறேன், உங்களையும் காட்டுறேன். இதுதான் அம்மா. இவங்க வீட்டுக்கு தான் நம்ம இப்போ வந்து கீரை பிடுங்க வந்திருக்கோம். பாருங்க, என் பையன் கீழே உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கான். இவங்கெல்லாம் வெத்தலை பிடுங்குறாங்க. நானும் வெத்தலை பிடுங்கிட்டேன், கொழுந்து வெத்தலையா. வெத்தலை வந்துட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து வெத்தலை மாலையா கட்டி போடலாம், ஏதாவது வேண்டுதல் இருந்தா. சரி தம்பி, போலாமா? பாருங்க, மருதாணி செடி. பாட்டி வீட்டுல எல்லாமே வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, மாமரம். இந்த சைடு பார்த்தா தென்னை மரம், பப்பாளி மரம். இங்க பாருங்க, பின்னாடி தான் இந்த நாங்கள் வேலை செய்யற கம்பெனி. முன்னாடி கம்பெனி, பின்னாடி வந்து நாங்கள் அந்த பாட்டி வீடு. அவங்க வீட்டில் வந்து கீரைலாம் பிடுங்குவோம். வரப்போ ரோட்டு வழியாக வந்தோம், போகிறப்ப வந்து இந்த பின்னாடி வழியாக போகிறோம். பாருங்க, பாட்டி வீட்டில் நல்லா தென்னை மரம் ரொம்ப அதிகமாக இருக்கு. சரி, அதெல்லாம் வேணாம் வாணி. என் பையனை பாருங்க, தென்னை மரம் பார்த்து தேங்காய் இருக்கு பிடுங்கிட்டு போகலாமான்னு கேட்குறாப்புல. ஏதோ கீரை இது அது கருவேப்பிலை இதெல்லாம் வேணா ஓசியில் கொடுப்பாங்க, தேங்காய்லாமா ஓசியில் கொடுப்பாங்க நமக்கு. இது வந்து எங்கள் கம்பெனிக்கு போகிற வழியில ரோட்டு வழி. ஏன்னா இது வழியாக போனோம்னா நாங்கள் தங்கியிருக்கிற ரூம் வந்துட்டு பக்கம் தான், அதனால இப்படியே வரோம். பாருங்க, மாடு மேயுது. நல்ல வெயில், இந்த வெயில பாவம் மாடு வேற மேய்ஞ்சிட்டு இருக்கு. மாடு அங்கே மேயுதுடி தங்கம். நமக்கு இந்த வெயில ஒரு 10 நிமிஷம் நிற்க முடியல. பாவம் அந்த மாடெல்லாம் பாவம் எவ்வளோ நேரம் இப்படி இந்த வெயில்ல மேயுது பாருங்க. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. தம்பி அதை கீழே போடு, அதெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வரேன்? எல்லாரும் கீரை பிடிங்கி பையில எடுத்துட்டு வராங்க பாருங்க. அப்படியே வந்தாச்சு பாருங்க நம்ம ரூம் பக்கம் ரோட்டுக்கு. வாங்க வாங்க வாங்க. அப்படியே ரோட்டு மேலே ஏறி ரூமுக்கு போயிட வேண்டியதுதான். நம்ம இருக்க குவார்டர்ஸ் இந்த சைடு தான். வந்தாச்சு பாருங்க.
என் மாமியார் கீரை போய் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. போ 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 போ. பாருங்க, அங்கேருந்து வரும்போது கொய்யாக்கா பண்ணிட்டு வந்தேன். ரெண்டு கொய்யாக்கா. ஒன்று என் வீட்டுக்காரங்க சாப்பிட்றாங்க, என் பையன் வேணான்ட்டான். இன்னொன்று நான் சாப்பிட்றேன். பாருங்க, என்னதான் நம்ம கடையில் போய் காசு கொடுத்து சூப்பர் மார்க்கெட்லாம் பழம் வாங்கினாலுமே இந்த நேச்சுரலாக இருக்கிறது வீட்டுங்களை கிடைக்கிற கொய்யா பழத்தோட டேஸ்ட்டே தனிதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம என்னென்னா கீரை சுத்தம் பண்ணி, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கீரை பறிச்சுட்டு வந்துருக்கிறத சுத்தம் பண்ணி எப்படி கூட்டு வைக்கிறோம், கிடைய போகிறோங்கிறத பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. Okay, bye.